வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை தனுசு ராசி நபர்களுக்கு ஏற்படும் பலன்களை விரிவாக பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் நிலை, தொழில், நிதி, ஆரோக்கியம், உறவுகள் மற்றும் ஆன்மிக வளர்ச்சி போன்ற பல விஷயங்கள் பற்றி விவரமாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் சனி மூன்றாம் இடத்தில், ராகு நான்காம் இடத்தில் இருப்பதால் உங்களது தொழில் மற்றும் பணியில் முக்கியமான முன்னேற்றங்களை காண்பீர்கள். சனி மூன்றாம் இடத்தில் இருப்பதால் வேலைப்பளு அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் திறமையை நிரூபிக்க மிகவும் அருமையான சந்தர்ப்பம் கிடைக்கும். வேலையில் அதிக சிரமம் மற்றும் மேலாளர்களின் அழுத்தம் இருக்கக்கூடும். புதிய பொறுப்புகள் பெற வாய்ப்பு உள்ளது, ஆனால் அவற்றை சமாளிக்க தனித்திறன் தேவைப்படும். செலவுகள் அதிகரிக்கும். கடன் கொடுத்தவர்கள் பழைய கடனை திருப்பிக் கேட்க நேரிடும். கடன்களை திருப்பித் தருவதில் சிரமப்படுவார்கள். முதலீடுகளில் கவனமாக இருங்கள். எதுவும் பெரிய முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையும். அதனால் பெரிய முடிவுகளை எடுப்பதில் பொறுமையாக இருங்கள். உடல் நலம் சிறிது பாதிக்கப்படும். இதயம் மற்றும் மூட்டு தொடர்பான பிரச்சினைகளை கவனிக்க வேண்டும். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அழுத்தத்தை குறைக்கவும். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்யவும். அனுமனை பின்பற்றி சனி மந்திரம் அல்லது சனி சுப்ரபாதம் சொல்லலாம். செப்டம்பர் மாதம் குரு ஆறாம் இடத்தில் இருப்பதால் தொழிலில் புதிய வாய்ப்புகள், சவால்களை சந்திக்க நேரிடும். புதிய வாய்ப்புகள் வந்து சேரலாம். உழைப்பின் அடிப்படையில் மேலாளர்கள் மற்றும் சக ஊழியர்களின் பாராட்டுகளை பெறலாம். சில நிதி நிலைகள் மேம்படும். முதலீடுகள் லாபம் தரும். கேது பத்தாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் முன்னேற்றம் அடைய வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆனால் அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். குடும்பத்தில் மீண்டும் ஒற்றுமை ஏற்படும். நண்பர்களுடன் நல்ல உறவுகள் உருவாகும். உங்களது உடல் நலத்தில் சிறு சிரமங்கள் இருக்கலாம். இதயம் மற்றும் மூட்டு பிரச்சினைகளை கவனிக்க வேண்டும். குரு ஆறாம் வீட்டில் இருப்பதால் மருத்துவ பரிசோதனைகளை தவறாமல் செய்யுங்கள். ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பராமரிக்க வேண்டும். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெறுங்கள். குருவாரத்தில் குரு பகவானை வழிபாடு செய்யவும். நவக்கிரக வழிபாடு செய்து குரு பகவானின் அருளை பெறுங்கள். அக்டோபர் மாதம் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய திட்டங்கள் மற்றும் முயற்சிகள் வெற்றி அடையும்.
நிதி நிலை மேம்படும். புதிய வருமான வாய்ப்புகள் வந்தாலும் அவற்றை மிகச்சிந்தனையோடு பயன்படுத்த வேண்டும். புதிய நண்பர்கள் உருவாகி பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு ஏற்படும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். சந்திரன் ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு மனநலம் சீராக இருக்கும். மன அழுத்தம் குறைந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் கணவன் மனைவி உறவுகளில் பாசமும் பரிவும் கூடும். குழந்தைகள் தொடர்பான சிக்கல்களை சமாளிக்க அவர்களுக்கு அதிக நேரம் கொடுக்க வேண்டும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சினைகள் குறையும். சனி மற்றும் சுக்கிரன் பகவானை வழிபாடு செய்யவும். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெறுங்கள். நவம்பர் மாதம் சந்திரன் எட்டாம் இடத்தில் தொழிலில் புதிய சவால்கள் ஏற்படும். பொறுமையாக செயல்பட வேண்டும். நவம்பர் மாதம் நிதி நிலைமை மேலும் மேம்படும். சூரியன் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். செலவுகள் அதிகரிக்கும். முதலீடுகளை கவனமாக செய்யவும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். மனைவியுடன் சிறிது மோதல்கள் ஏற்படலாம். உடல் நலம் பாதிக்கப்படும். சனி மற்றும் சந்திர பகவானை வழிபாடு செய்யவும். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெறுங்கள். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்யவும். அனுமனை பின்பற்றி சனி மந்திரம் அல்லது சனி சுப்ரபாதம் சொல்லலாம். டிசம்பர் மாதம் சனி பதினோராம் வீட்டில், குரு பன்னிரண்டாம் வீட்டில் மற்றும் சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய உயரங்கள் அடைய வாய்ப்பு உள்ளது. மேலாளர்களின் பாராட்டுகளை பெறலாம். நிதி நிலை மேம்படும். முதலீடுகள் லாபம் தரும். குடும்ப உறவுகள் மேம்படும். நண்பர்களுடன் நல்ல உறவுகள் ஏற்படும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பராமரிக்க வேண்டும். குரு பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக பரிகாரங்கள் செய்யும் வழியில் பல நன்மைகள் கிடைக்கும். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெறுங்கள். சனி மற்றும் சூரிய பகவானை வழிபாடு செய்யவும். நிரந்தரமாக சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுங்கள். ஓம் சனீச்சராய நம மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். அனுமன் வழிபாடு மற்றும் சனி மந்திரம் அல்லது சனி சுப்ரபாதம் சொல்லலாம். என்றும் ஏழைகளுக்கு உணவு, துணி மற்றும் பொருள் தானம் வழங்குங்கள். முடிவுரையாக, இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நபர்கள் சனி மற்றும் குரு பகவான்களின் அருளால் முன்னேற்றம் காண்பார்கள். சோதனைகளை தன்னம்பிக்கையுடன் சந்தித்து கடின உழைப்பின் மூலம் வெற்றி பெறுவார்கள்.
இந்த வீடியோ பதிவு வரப்போகும் பலன்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் சந்தோஷமான நிகழ்வுகளை சந்தோஷமாகவும் மற்றும் கடினமான நிகழ்வுகளை துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனத்துடனும் எதிர்கொள்ள உதவும் என்ற நோக்கத்தில் பதியப்பட்டதே தவிர உங்களை பயப்பட வைக்க அல்ல. உங்களின் குறிக்கோள்களை அடைய, சவால்களை வெற்றி பெற இந்த மாத ராசிபலன்களை பின்பற்றுங்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஆகஸ்ட் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.